இவனுக்கு அருமனையும் கத்து கொடுத்தது நான் தாங்க.
ஆஹா,
ஐயோ அவ்வளவு தொல்லை கொடுப்பான் போங்க.
ஏ
ஒரு கட்டையை அமுக்கு சொன்னா இன்னொரு கட்டையில கைய வைப்பான். தண்ணிக்குள்ள உட்கார வச்சு கத்து கொடுத்துருக்கிறேன், மலை மேல உட்கார வச்சு கத்து கொடுத்துருக்கிறேன், தண்டவாளத்துல உட்கார வச்சு கத்து கொடுத்துருக்கேன், சில சமயங்கள்ல மரத்து மேல கூட உட்கார வச்சு கத்து கொடுத்துருக்கேன். இவன் இசைக்கே நான் தாங்க குரு.
அப்படியா?
என்ன அப்படி கேட்டீங்க? என்கிட்ட வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பையெல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆகும் போது முறையா கத்துக்கிட்டு நான் ஆகக்கூடாதா?
கண்டிப்பா.
இசைக்கே நான் தாங்க மெயின்.
ஆ
இவன் சும்மா துணை இசைங்க. போடா அப்படி போய் நில்றான்.
ஒரு நிமிஷம், கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா தானே பேசணும். அந்த பாரு அங்க யாருமே இல்ல, போய் பேசிட்டு வா.
இல்ல பிரதர், உங்களோட தான்.
என்னோட வா. இது என்னோட எதுக்கு மேடம்?
வாங்க. ஆமா வாங்க.
அங்க போய் ஐயோ அம்மானு சத்தம் கேட்டா ஓடியாந்துருங்க.
ஏ
இது லண்டன்ல ரொம்ப நாள் இவனை பிரிஞ்சிருந்தனா ஏன்டா பிரிஞ்சேன்னு ரெண்டு அப்பு அப்புனாலும் அப்புவான்.
ரொம்ப அன்பு போல இருக்கு.
ஆமாங்க.
என்ன அது முடியல, வெள்ளையா இருக்கு.
ஏன் உனக்கு தான் வெள்ளை அடிக்க தெரியுமா? எனக்கு வெள்ளை அடிக்க தெரியாதா? சுண்ணாம்பு சட்டிக்குள்ள தலை விட்டா வெள்ளையாகி போச்சு. Look at me.
ஐயா, 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு போறேன்னு சொன்ன இல்ல, மறுபடியும் இருக்கே இங்க வந்த?
1000 ரூபாய் வாங்குறது ஊரை விட்டு போறதுக்கு இல்ல, இந்த உடுப்புகள் வாங்குறதுக்கு தான். எனக்கேதியா ஊரு, எனக்கேதியா வீடு, எனக்கேதியா வாசல். நானே ஒரு கேரா பிளாட்ஃபார்ம். ஏதோ என் வயிற்று பொழப்புக்காக அக்கம் பக்கத்துல இருக்கிற அண்டா குண்டாக்களை எல்லாம் திருடுவேன். அது இந்த போலீஸ்காரர்களுக்கு பிடிக்கிறது இல்ல. அப்பப்ப கபக் கபக்குன்னு பிடிச்சி லபக்கு லபக்குன்னு உள்ள வச்சிடறாங்க. அதான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி ஜென்டிலா வந்தா ஒரு மரியாதை கிடைக்குமே தான். அது கிடைக்குது. Don't worry. அம்மா யாரு இந்த வயசுல குப்புன்னு இருக்காள?
முதல்ல இந்த இடத்த விட்டு நீ போக போறே இல்லையா?
என்ன ரொம்ப அலட்டிக்கிற? என்னமோ உன் வீட்டுல தங்க போற மாதிரி.
அப்ப என்னமோ பண்ணிக்க.
அவங்க வீட்டுல தங்கிக்கிறேன்.
என்ன பேசுனீங்க?
அது ஒண்ணு இல்ல, அது நானே அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறேன், நீ எங்காவது வெளியில தங்கிக்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
நோனோ, நீங்க மாஸ்டரோட அண்ணேன்னு சொல்லிட்டீங்க, அதனால நீங்க இனிமே இங்கதான் தங்கணும்.
பாத்தியா பாத்தியா அவங்களே சொல்லிட்டாங்க.
வேண்டாங்க, உங்களுக்கு வேணாம் சிரமங்க.
மாஸ்டர், நீங்க என்ன ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. உங்க அண்ணன் இங்கதான் தங்கணும்.
பையன் யாரு? உங்க தம்பியா?
Is it? தம்பி மாதிரியா இருக்கா?
தம்பிக்கு தம்பி சின்ன தம்பி மாதிரி இருக்காங்க.
இது பாருங்க, இனிமே நீங்க எங்கேயுமே போக கூடாது, கண்டிப்பா இங்கதான் தங்கணும்.
ஆட்டோ சாமி நானா பாய். Remove the briefcase.
Hello இன்ஸ்பெக்டரா? Very good, congratulations. நீங்க உடனே இங்க வாங்க.
Danger danger, very very danger, டேஞ்சரோ danger,
யோ என்னம்மா சொல்லு.
Danger danger.
அட விஷயம் சொல்லுவா, மனசுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
உனக்கு சுத்தி வேணுமா கட்டிங் பிளேயர் வேணுமா?
எதுக்கு
உனக்கு கிடைச்சது நீ சுத்திக்க, எனக்கு கிடைச்சது நான் சுத்திக்கிறேன்.
நீ விஷயம் சொன்னாதான்.
அந்த கிழவி ரொம்ப டேஞ்சரானவப்பா. என்னடா வீட்டுல இவ்வளவு ஃப்ரீயா இடம் கொடுக்குறாள்னு நினைச்சா எல்லாரும் நம்ம ரெண்டு பேரையும் போட்டு கொடுத்தாப்பா.